Siva ship cargo 16 வருடங்களுக்கு முன்பே தமிழர்களுக்கான ஒரு கப்பல் பொது சேவையை சுவிட்சர்லாந்தில் முதன் முதலில் ஆரம்பித்து இன்று 21,000 வாடிக்கையாளர்களை தன்னகத்தே கொண்ட பாதுகாப்பும் நம்பிக்கையும் முதன்மையானதுமான ஒரே ஒரு தமிழர் நிறுவனமான சிவா கப்பல் பொது சேவையில் நீங்களும் இணைந்து கொள்ளுங்கள். 2023ஆம் ஆண்டில் சூரிச்சின் இரண்டாவது பெரிய நகரமான வின்டர்தூர் மக்கள் ஒரு மணி நேரத்திற்கு 23 பிராங்குகள் குறைந்தபட்ச ஊதியத்தை அறிமுகப்படுத்துவதற்கு ஆதரவாக வலுவாக வாக்களித்தனர். எனினும் பொதுமக்களின் ஒப்புதல் இருந்தபோதிலும் இந்த சட்டம் ஒருபோதும் நடைமுறைக்கு வரவில்லை. முதலாளிகள் சங்கங்கள் இந்த முடிவை எதிர்த்தன. குறைந்தபட்ச ஊதியத்துக்கு எதிராக வாதிட்டு சட்டபூர்வ மேன்முறையீடுகளை தாக்கல் செய்தன. டிசம்பர் 2024 நிர்வாக நீதிமன்றம் இந்த மேன்முறையீடுகளை ஆதரித்தது. ஊதிய சட்டத்தை செயற்படுத்துவதை தடுத்தது. இப்போது வின்டர்தூர் நகர நாடாளுமன்றம் சுவிட்சர்லாந்தின் மிக உயர்ந்த நீதித்துறை அதிகாரமான பெடரல் நீதிமன்றில் மேன்முறையீடு செய்வதன் மூலம் இந்த விடயத்தை மேலும் எடுத்து செல்ல முடிவு செய்துள்ளது. பெடரல் நீதிமன்றம் நிர்வாக நீதிமன்றத்தின் தீர்ப்பை ரத்து செய்து குறைந்தபட்ச ஊதிய சட்டத்தை அமுல்படுத்த அனுமதிக்கும் என்று அவர்கள் நம்புகிறார்கள். இந்த போராட்டத்தில் வின்டர்தூர் தனியாக இல்லை. இதேபோன்ற சூழ்நிலை ஏற்பட்ட பிறகு சூரிச் நகர சபையும் பெடரல் நீதிமன்றத்தில் மேன்முறையீடு செய்தது. சூரிச்சில் வாக்காளர்கள் 2023 குறைந்தபட்ச ஊதியத்தை அங்கீகரித்தனர். ஆனால் முதலாளிகள் சங்கங்கள் நீதிமன்றில் இந்த முடிவை எதிர்த்து வழக்கு தொடர்ந்தன. இதனால் சட்டம் தடுக்கப்பட்டது. கூட்டாட்சி நீதிமன்றத்தின் தீர்ப்பு இப்போது இரு நகரங்களிலும் குறைந்தபட்ச ஊதிய சட்டங்களின் தலைவிதியை தீர்மானிக்கும் என நம்பப்படுகிறது. ஜனவரி 1 முதல் சவாலான தனிப்பட்ட சூழ்நிலைகளை எதிர்கொள்ளும் ஊழியர்களை ஆதரிப்பதற்காக AXA insurance ஒரு புதிய கொள்கையை அறிமுகப்படுத்தியது. நிறுவனம் இப்போது ஊழியர்கள் குறிப்பிட்ட சூழ்நிலைகளுக்கு ஒவ்வொரு ஆண்டும் 5 கூடுதல் ஊதியத்துடன் கூடிய விடுமுறை எடுக்க அனுமதிக்கிறது. இதில் பின்வருவன அடங்கும்: வீட்டு அல்லது பாலியல் வன்முறையால் பாதிக்கப்பட்டவர்கள் நிலைமையை மீட்டெடுக்க அல்லது நிர்வகிக்க ஊழியர்கள் 5 ஊதியத்துடன் கூடிய விடுமுறை எடுக்கலாம். செயற்கை கருத்தரித்தல் சிகிச்சைக்குட்படும் பெண் ஊழியர்களுக்கு 5 நாட்கள் ஊதியத்துடன் கூடிய விடுப்பு வழங்கப்படுகிறது. கருச்சிதைவை அனுபவித்த பெண்களுக்கு 5 நாட்கள் ஊதியத்துடன் கூடிய விடுமுறை வழங்கப்படுகிறது. அதே நேரத்தில் அவர்களின் கூட்டாளிகளுக்கு 2 நாட்கள் ஊதியத்துடன் கூடிய விடுமுறை வழங்கப்படுகிறது. அக்ஸா சுவிட்சர்லாந்தின் மனித பொறுப்புத்துறையின் தலைவரான டேனிலா ஃபிஷர் நிறுவனத்தின் காரணத்தை விளக்கினார். ஒரு முதலாளியாக எங்கள் ஊழியர்களை ஆதரிப்பதில் நாங்கள் மிகவும் உறுதியாக இருக்கிறோம். ஆரோக்கியமான மற்றும் நிலையான குழுக்களை உருவாக்குவதற்கு அவர்களின் தனிப்பட்ட சிரமங்களை கணக்கில் எடுத்துக் கொள்வது அவசியம். இந்த கொள்கையின் மூலம் அக்ஸா தனது ஊழியர்களை புரிந்து கொண்டு அவர்களை கவனித்துக் கொள்வதை நோக்கமாக கொண்டுள்ளது. மேலும் அவர்கள் வேலையிலும் அவர்களின் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் ஆதரிக்கப்படுவதை உறுதி செய்கிறது என்றார்.